Hello friends, welcome to government job ideas. So இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு இதில் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. So ticket seller, so junior assistant இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒம்பது டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் உங்களுக்கு பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி எயிட் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு. இந்த வேலைக்கு வந்து வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மொத்தமாக ஒம்பது கேட்டகரியில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் உதவி பொறியாளர் சிவில் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூறு வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் பிஇயில் வந்து பாருங்கள் ஸோ சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இளநிலை உதவியாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ பதினெட்டாயிரத்து ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வந்து சேலரி வந்து இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். சீட்டு விற்பனையாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கனாலும் நீங்கள் வந்து பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைப்பிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தமிழ் புலவர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து பாருங்கள் பிஏ இல்லைனா எம்ஏ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பிஏ லிட்ரேச்சர் இந்த மாதிரிலாம் முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து உதவி மின் பணியாளர் கேட்டகரிக்கு வந்து பதினாறாயிரத்தி அறநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் வழங்கப்பட்ட மின் கம்பி பணியாளருக்கான தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது ஐடிஐயில் வந்து நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பாரா கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். அதுக்கடுத்து குருக்கள் கேட்டகரி, அர்ச்சகர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது ஏனைய ஏதோ ஒரு நிறுவனங்களால் நடத்தப்படும் ஆகமப்பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பினை நீங்கள் மேற்கொண்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான சான்றிதழுமே நீங்கள் வச்சிருக்கணும். காவலர் கேட்டகரிக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். உதவி பரிசாரகர் கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். கோயிலோட பழக்க வழக்கங்கள்லாம் நெய்வேத்தியம் பிரசாதம் தயாரிக்கலாம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நீங்கள் வந்து ஒரு எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து பாருங்கள் கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வந்து ரைட் சைடு மேலே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட நேமு, உங்களோட தந்தை பேர், விண்ணப்பிக்கும் பதவி, உங்களோட முகவரியிலேருந்து, ஸோ உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து, தேசிய இனம், சமயம், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். முன் அனுபவம் இருந்துச்சுனாலும் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். அப்படி இல்லைனா இல்லைன்னு நீங்கள் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நன்னடத்தை சான்றை அடுத்தவர் பெயர், தகுதி, முகவரி இதெல்லாம் கொடுத்துருங்க. பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், என்னென்ன இணைப்புகள் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சான்றிதழ்லாம் நீங்கள் நகல் வந்து இணைக்கணும். அது வந்து பார்த்தோன்னா உங்களோட டிசியாக இருக்கட்டும், கல்வி தகுதிக்கான சான்றாக இருக்கட்டும், கூடுதலாக நீங்கள் கல்வி தகுதி ஏதாவது சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான நகல், அதுக்கப்புறம் ஆதார் நகல், வாக்காளர் அடையாள அட்டை, அதுக்கப்புறம் குடும்ப அட்டை நகல், இதெல்லாம் நீங்கள் இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு எம்டி போஸ்ட் கவர் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு உடைய அந்த ஸ்டாம்ப் வந்து ஒட்டணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்ட் கவர் வாங்கி இந்த மாதிரி ஒரு கவர் ஒன்று வாங்கி அதில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட டூ அட்ரஸில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணி அதையும் வந்து நீங்கள் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எம்டி கவர் எதுக்காக இணைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து கால் லெட்டர் வந்து நீங்கள் இந்த இந்த அனுப்புகிறீங்க பற்றில அந்த கவர் மூலியமாக தான் ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து வரும். அதுக்கு தான் வந்து சுயவிலாசமிட்டு அவங்களோட அட்ரஸ் எழுதி அதில் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த அந்த கவரையும் நீங்கள் வந்து வச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும். அந்த ஜெராக்ஸில் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் வந்து இதில் அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. அதை நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா அஞ்சல் மூலமாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி எயிட் டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் வந்து இருக்கணும். ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிக்கு விண்ணப்பிக்க விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தனித்தனியாக தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் வந்து தனித்தனியாக நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸில் எல்லாத்துலேயும் வந்து அட்டஸ்டட் வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இதில் எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த நிபந்தனைகளை வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.